ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு மடை தாங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த மடை. இது எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் செல்லும் இந்த சாலையில அதுக்கு அப்படியே கீழே தாங்க இருக்குது. இதுதான் இந்த மடையோட அந்த இன்லெட்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணி வர்ற பகுதி. இது வந்து நேரா வந்து கண்மாயில இருந்து வருதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா இதுல இருந்து வெளியில போகக்கூடிய இந்த வெளியேற்றக்கூடிய தண்ணியை வெளியேற்றக்கூடிய பகுதிகள். அப்ப மொத்தம் பாத்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு மூணு இந்த மாதிரி ஒரு வட்ட வடிவுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கண் இருக்கும். அதனால இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஏழு கண் மடைன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து எண் கண் மடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீர் பாசனத்துக்காக பாண்டிய மன்னர்களால ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சிறந்த டெக்னாலஜின்னே சொல்லலாங்க. ஏன்னா இது வெளியே தண்ணி வர்றது என்ன ஆகும்னா இந்த இது வெளியே வெளியில போய் இந்த மாதிரி பாசனத்துக்கு வெளியில வந்து போகுங்க. அப்ப பாத்தீங்கன்னா இதுல என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு பெரிய வெள்ளம் ஏற்படுது அப்படின்னா அந்த வெள்ளத்தை வந்து நம்ம இந்த இந்த மடை மூலம் வந்து நம்ம வந்து தடுக்கலாம். அப்படி ஒரு சிறப்பம்சம் தான் பாண்டியர்கள் அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா சரியா பாத்தீங்கன்னா ரங்கம்மாள் கோவில்னு இந்த கோவில் இருக்கும். இந்த கோவிலுக்கு அப்படியே பக்கத்துல தாங்க இருக்குது. முடிந்த அளவு இந்த காணொலியை ஷேர் பண்ணி பாண்டியர்களோட பெருமையை தெரியப்படுத்துங்க.